ட்ரெய்லரில் இந்த இந்த காமெடிக்கு வாயிலே சுடுங்கடா அப்படின்ற ஒரு டைலாக் இருக்குது. அது நீங்கள் தான் எழுதுனீங்களா இல்லாட்டி எப்படி சார்?
ஆக்சுவலாக ஸ்பாட்டில் பண்ணது அது.
ஆ, அது நல்லா இருந்துச்சு. ஸோ இவங்க நம்ம உங்கள் செட்டில் இருக்குல்ல, இல்லை சார் எனக்கு அது ரொம்ப கேட்ச் ஆயிடுச்சு.
அது அதான் அது ஒன்று தான் நல்லா இருந்துச்சு.
நினைச்சாதான் சொல்லுவேன்.
உங்கள் டீமில் யார் அந்த மாதிரி ஜோக் பண்ணுவாங்க?
ஓ, க்ரைம் ரேட் ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டு இருக்கு. எந்த இடத்துல நீ என்கிட்ட மாட்ட போறேன்னு தெரியல.
இங்கேயே இப்பயே மாட்டிக்கிறேன் சார்.
சொல்லுப்பா, என்னாச்சு? என்ன என்ன what was question?
உங்கள் உங்கள் டீமில் யார் பண்ணுற ஜோக்குக்கு வாயிலே சுடணும்னு தோணும்?
ம் கண்டிப்பா வினோத் சாகர்.
ஆமா, அதை சொன்னவர், அந்த சொன்னவர் வாயிலே இப்ப சொல்றாரு.
அது ஒன்று. அப்புறம் அவர் ஃபர்ஸ்ட் அவரை தான் சொன்னோம். ஏன்னா அவன் எனக்கு இருபத்தி ரெண்டு வருஷம் ஃப்ரெண்டு. ஸோ அது ஒன்று. அப்புறம் கோபால் சார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து படத்தில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டர் அவர் தான். ஸோ அவர் அதாவது சீன் சம்மந்தமே இல்லாமல், நாங்கள் எதுவுமே கேட்டிருக்க மாட்டோம், ஏதாவது சம்மந்தமே இல்லாமல் ஒரு கவுண்டரை போட்டு விட்டு போயிட வேண்டியது. ஸோ நான் போய் கேமராவில் உட்காந்ததுக்கப்புறம் எனக்கு தெரியாமல் எதையா அவனத்தை பண்ணி விட்டுருவாரு. எல்லாரும் நல்லா இருக்குன்றவங்களா வேற வழி இல்லாமல் அதை வைக்க வேண்டியதாக போயிடும்.
நீங்க வேணான்னு சொல்லிடுவீங்கல்ல, அது வருவார்.
ஆமாம்,
கோரன் இது சொன்னேன் சூப்பரா இருக்கு, வேணான்ட்டாரே,
இதுதான் அவர்.
நல்லா இருக்குல்ல அப்படி.
எனக்கு என்னன்னா இந்த படத்துல வந்து அவருக்கு ஒரு டான்ஸ் சீக்வன்ஸ் இருந்தது.
ஓகே.
அது வந்து என்னன்னா ஏதோ உண்மையிலேயே ஏதோ ஒரு ஏதோ ஒரு சீக்வன்ஸ்ல நான் சொ- சொன்னதுக்கு மேல அதை கட்டே பண்ண முடியாத மாதிரி ஒரு டயலாக் சொல்லிட்டாரு அவர்.
நான் சிரிச்சிருவேன். ஓகே.
ஐயோ,
சரியா? அதுக்கு என்னால் எடிட்ல கட்டே பண்ண முடியல. அதுக்காக அவர் டான்ஸ் ஆனதை கட் பண்ணிட்டேன்.
பலிக்கு பலின்ட்டீங்க.
ஆனால் உண்மையிலேயே என்னன்னா அந்த டான்ஸை பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சது டான்ஸுக்கு நம்ம பண்ற மிகப்பெரிய அவமரியாதை இந்த ஸ்க்ரீனில் வந்ததுன்னா, அதனால அதை நம்ம எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி, நம்ம அப்போ சின்ன மானிட்டரில் பார்த்தோம் தெரியல, பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தோன்னே ஐயோ வேண்டாம் அப்படின்னு மாதிரி தோணுச்சு. பட் என்ன அது ஃபன்னாக இருந்துச்சு ஆக்சுவலாக. பட் அது தேவையில்லை அப்படின்னு தோணுச்சு.
படத்துக்கு அது தேவைப்படல.
மிச்சப்படி ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லைப்பா. ஏன்னா எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் ஜோக்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே எங்கள் செட்டில்.
ஓகே
பட் அது ஒரு அது ஒரு ஜாலியான ஒரு இக்கோ சிஸ்டம் அது. ஸோ நம்ம நான் எவ்வளோக்கு எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேனோ, I make sure that I take all the bullets and save தெம்ன்ற மாதிரி நான் எப்பயுமே டிசைட் பண்ணுவேன். ஏன்னா அவங்க தான் என் படத்தோட ஃபைனல் ஃபேஸஸ். அவங்க ஹாப்பியாக வந்தால் தான் ஷூட்டிங் நல்லாயிருக்கும். ஸோ எல்லாருக்கிட்டையும் போயிட்டு நம்ம போட்டு என்னோட பயங்கர புத்திசாலித்தனத்தை காட்டுறேன்லாம் நான் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டேன். But I'm I'm so glad that it has come out well.
okay, super sir. So dance பற்றி சொல்லும்போது தான் kumaran பயங்கரமாக டான்ஸ் ஆடுவார். நிறைய ரியாலிட்டி ஷோவில் தான் பார்த்துருக்கோம். இந்த படத்தில் உங்களுக்கான டான்ஸ் சீக்வன்ஸ் இருக்கா?
எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு டான்ஸ் கூட இல்லை, டான்ஸே இல்லை.
ஓ இல்லையா? ஓ, அந்த கேரக்டருக்கு அதை கேரி பண்ணல.
ஆமா, இல்ல அந்த கதைக்கு அது தேவைப்படலை, அவர் வைக்கல.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் நான் அதை கேட்கல.
இல்லை, அதுக்கான ஸ்பேஸ் இருந்தது, ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்தது.
ஃபர்ஸ்ட் டைம்.
ம்
பட் எங்கேயோ ஒரு இடத்துல அது நரேட்டிவ்லேருந்து வெளில போயிடும் அப்படின்றதுனால அந்த கேரக்டரோட அதை வைக்கிறதா இருந்தாலும் வச்சிருக்கலாம்.
ஓகே ஓகே.
பட் என்னன்னா அது எங்கேயோ அதை திணிக்கப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்றது எனக்கு தோணுச்சு. அண்ட் அவனுக்கும் he also felt that அது நம்ம டான்ஸுக்குன்னே ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு வேற ஒரு படம் பார்த்துக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம்.
கண்டிப்பாக ப்ரோ, உங்கள் டான்ஸை நாங்கள் அடுத்த படத்தில் கண்டிப்பாக பார்க்கணும்.
கண்டிப்பா thank you.
இந்த படத்துக்கு kumaran வந்து ஏற்கனவே வந்து டிசைட் ஆகிட்டார் ஹீரோன்ட்டுன்னு. ஸோ மீதி கேரக்டர்ஸ்லாம் எப்படி டிசைட் பண்ணீங்க? பாயலை வந்து எப்படி டிசைட் பண்ணீங்க?
பாயல் வந்து என்னோட காஸ்டிங் டைரக்டர் வர்ஷா தான் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்தாங்க. பாயல் ரொம்ப நல்ல ஆடிஷன் ஒன்று கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. லாங்குவேஜே தெரியாமல் நான் எழுதிட்டு, அது ஒரு மார்க் டயலாக் தான், பட் அதை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த எமோஷன்ஸ் கரெக்டாக she did. எனக்கு அந்த அப்ரோச் ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு என் படத்தை மீறின ஹீரோயின் எனக்கு தேவையில்லை, அந்த படத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஹீரோயின் தான் எனக்கு தேவை அப்படின்றதுனால பாயல் ரொம்ப அழகான, நம்ம ரொம்ப ஒரு எளிய ஒரு முகம் நமக்கு தேவை இந்த கதைக்கு. ஏன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பாயலோடது இந்த படத்தில். So I was so happy to work with her. And அடுத்தது குமரவேல்னா, குமரவேல்னா is been like நான் மதராசப்பட்டினம் படத்தில் நடிச்சதுலேருந்து அவர் எனக்கு தெரியும். என்னோட பானிபூரி வெப் சீரிஸில் நடிச்சார். எனக்காக ஒரு த்ரீ டேஸ் வந்து நடிச்சு கொடுத்துட்டு போனார். பட் என்னமோ அவர் மேலே ஒரு பெரிய பாண்டிங் எனக்கு எப்பயுமே, ரொம்ப பெரிய மரியாதை எனக்கு. அவர் த வே அவர் லைஃப்பை பார்க்குற விதமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த கேரக்டர் எழுதும்போது இது இவர் தான் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டேன் நான். ஃபஸ்ட்டு போய் சொல்லும்போது இல்லைடா எல்லாரும் என்ன போராளினே கூப்பிட்டுன்னு இருக்காங்க, அவருக்கு அந்த போராளின்னு சொல்லும்போது நான் இப்போ போராளி ஆயிட்டேன்டா, எனக்கு போதுண்டா அப்படின்ற லெவலுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு ஒரு வாரம் கழிச்சு சரிடா உனக்கு யார் பண்ணா நான் தானே பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அது ஒரு ஒரு ஊடலுக்கு அப்புறம் அண்ணன் வந்து சரி நானே பண்ணுறவா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஒன்று என்ன என்னை ஒழுங்காக காட்டு அப்படின்னாரு.
<laughs>
நான் உங்களை காட்டுற மாதிரி வேறு யாருமே காட்டிருக்க முடியாது.
காட்டிருக்கோம்.
அவர் இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சு we shown him in the best of the looks அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் பிரமாதமாக பண்ணியிருந்தார் இந்த படத்தில்.